இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஆசை இருக்கு தாசில் செய்ய, அதிர்ஷ்டம் இருப்பதோ மாடு மேய்க்க என்ற சொலவடை கிராமப்புறங்களில் மிகவும் பிரசித்தம். விளக்கெண்ணையை உடம்பு பூரா தடவிக்கிட்டு ஆற்று மணலில் புரண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும் என்றும், விடியா மூஞ்சி வேலைக்கு போனால் வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்காது என்றும் விதியே விளக்கம் ஏகப்பட்ட சொலவடைகள் நமது நாட்டுப்புறங்களில் மிக அதிகமாக உண்டு. சரி வாருங்கள், விதி வலியதா என்பதை அறிந்து கொள்ள இந்த கதையை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். அது 15 உறுப்பினர்களையும் ஒரு தலைவரையும் மட்டுமே கொண்ட ஆன்மீக குழு. கடவுளின் புனிதத்தை மக்கள் மத்தியில் பரப்புவதும் ஏழை எளியவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் தான் அந்த குழுவின் பணி. குரு கனிவும் கண்டிப்பும் நிறைந்தவர், அப்பழுக்கு இல்லாதவர், அன்பே வடிவானவர். அவருக்கு வயதாகிவிட்டபடியால் இப்போதெல்லாம் முன்பு போல் அவரால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட புனித தலத்தை தரிசிக்க எல்லாரும் புறப்பட்டனர். எல்லாம் நடைப்பயணம்தான். ஒவ்வொரு நாளும் பகல் பொழுதில் நடந்து இரவு வந்ததும் கோவிலிலோ சத்திரம் சாவடியிலோ தங்கிவிட்டு அடுத்த நாள் பயணத்தை தொடர்வதே அவர்கள் பழக்கம். அப்படித்தான் அன்றிரவு அந்த ஊர் சத்திரத்தில் தங்கினர். ஊர் பெரியவர் தானே முன்னின்று எல்லா ஏற்பாடுகளையும் கவனித்தார். இரவு உணவுக்கு பின் குருவின் உடல்நிலை பாதிக்கப்பட கால்கள் வீங்க அவரின் உடல் வெப்பம் அதிகரித்து ஜுரத்தில் பிதற்ற ஆரம்பித்தார். அடுத்த நாள் பயணத்தை தொடர முடியுமா என்ற சந்தேகம் உறுப்பினர்களிடையே பரவ, அதற்கு விடையளிப்பது போல அனைவரையும் அருகில் அழைத்து குரு பேசினார். சிஷ்யர்களே, இந்த புனித பயணம் ஒரு நாள் கூட தடங்களின்றி தொடர வேண்டும். அதுதான் என் ஆசையும். நம் 16 பேரில் யாருக்கு எது நடந்தாலும் அதனை ஒரு பொருட்டாக கருதாது அவர்களை விலக்கிவிட்டு பயணத்தை தொடர வேண்டும். மிகவும் புனிதமான அந்த இடத்தை நாம் விரைவாக சென்றடைய வேண்டும். சென்றடையும் முன்னர் பல தடங்கல்கள் வரலாம். எல்லாவற்றையும் நாம் புத்திசாலித்தனமாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே வழக்கம் போல் காலையில் புறப்பட தயாராகி விடுங்கள். முதல் இடையூறாக என் உடல்நிலை கெட்டுள்ளது. நான் இரண்டொரு நாள் ஓய்வுக்கு பின் உங்களுடன் வந்து சேர்ந்து கொள்கிறேன். நடுவில் இன்னும் சில இயற்கை இடையூறுகளையும் நாம் கடந்தாக வேண்டும். அதற்கான உபாயங்களையும் உங்களை வழிநடத்தி செல்லப்போகும் மூத்த சிஷியர் முருகனிடம் கூறிவிடுகிறேன். அவர் சொல்கிறபடி கேட்டு நடந்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் நம் பயணம் தடைப்பட்டுவிடக் கூடாது.
இப்பொழுது எல்லாரும் தூங்கச் செல்லுங்கள் என்று கூறிய குரு மூத்த சிஷ்யருக்கு சிலவற்றை கூற ஆரம்பித்தார். அடுத்த நாள் அதிகாலையிலே குழு பயணத்தை தொடங்கிவிட்டது. குரு மட்டும் அங்கே தங்கிவிட்டார். அவரின் காய்ச்சல் அன்று அதிகரித்து விட்டது. மூத்த சிஷ்யர் சிறப்பாகவே குழுவை வழிநடத்தி சென்றார். 2-3 நாட்களுக்கு பிறகு ஒரு மலையடிவார கிராமத்தை அடைந்தனர். திடீரென நல்ல மழை பிடித்து கொண்டது. வெட்டும் மின்னல்கள் மற்றும் பயமுறுத்தும் இடிகளுடன் பேய் மழை சீறி கொட்டியது. சுழன்றடிக்கும் காற்று வேறு நிலைமையை பயங்கரமாக்கியது. குருவின் அறிவுரை மூத்த சிஷ்யர் மனதில் ஓடியது. அவர்கள் மலைக்கு ஒரு பாழும் மண்டபத்தில் ஒதுங்கியிருந்தனர். எதிரே ஒரே ஒரு பனைமரம் நின்றது. இப்பொழுது மூத்த சிஷ்யர் பேச ஆரம்பித்தார். தோழர்களே, இது போன்ற இயற்கை இடையூறு நேரும் என்பதை நம் குரு முன்னதாகவே அறிந்து கொண்டு விட்டார். அதனால்தான் என்னிடம் அன்றிரவே உபாயம் ஒன்றை கூறினார். இந்த மழையும் இடியும் நம்மை பதம் பார்க்காமல் விடாதாம். நாம் மொத்தமாக இதில் அழியாமல் இருக்க குரு சொன்ன அறிவுரை இதுதான். அதோ எதிரே உள்ள பனைமரத்தின் அருகில் ஒவ்வொருவராக சென்று 2 நிமிட நேரம் நிற்க வேண்டும். நம் விதிப்படி எவர் ஆயுட்காலம் முடிவடைகிறதோ அவர் தலையில் விழட்டும் அந்த இடி. மற்ற 14 பேரும் இதன் மூலம் தப்பித்து பயணத்தை தொடரலாம். எல்லாரும் மொத்தமாக பாதிக்கப்படுவதிலிருந்து இவ்வாறு செய்வதால் தப்பித்து கொள்ளலாம். சில நாட்களில் குருவும் வந்து விடுவார். இதற்கு எல்லாரும் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன் என்று கூறி முதல் நபராக மரத்தடிக்கு நானே செல்கிறேன். ஒருவேளை என் மீது இடி விழுந்து நான் இறந்துவிட்டால் நீங்கள் அனைவரும் கவலை கொள்ளாமல் பயணத்தை தொடர வேண்டும் என்று கூறி முடிக்கிறார். சொல்லிவிட்டு எல்லாரையும் வணங்கி விடைபெற்ற முருகன் பனைமரத்துக்கு பக்கத்தில் போய் நின்றார். அனைவரின் இதயங்களிலும் திக் திக் திக்கென எகிரி குதித்தன. கண்மூடி நின்ற மூத்த சிஷ்யனை இடி தாக்கவில்லை. அவர் மண்டபம் திரும்பும் முன்னரே அடுத்தவர் மரத்தை நெருங்கினார். பல்லை கடித்து கொண்டு நின்ற அவரும் தப்பிக்க அடுத்தவர் நாம் தானோ அந்த துரதிர்ஷ்டசாலி என்ற எண்ணத்துடன் செல்ல அவரும் தப்பித்து விட்டார். அப்படியே 14 பேரும் சென்று திரும்பிவிட கடைசி சிஷ்யர் நான் தான் அந்த அதிர்ஷ்டமற்ற நபர் என்ற எண்ணம் மேலோங்க எல்லாரையும் பலமுறை வணங்கி கலங்கிய கண்களுடன் பனைமரத்தின் அருகில் சென்று நின்றார். நடக்கும்போதே அவர் கால்கள் பின்ன ஆரம்பித்து விட்டன. கண்களை இறுக மூடிக்கொண்டார். தட தடவென்று சத்தத்துடன் இறங்கியது இடி.
பனை மரத்தருகில் நின்றவர் அப்படியே நிற்க, இடி விழுந்ததோ 14 பேர் ஒதுங்கி நின்ற பாழடைந்த மண்டபத்தின் மீது. என்ன நண்பர்களே, விதி வலியதல்லவா? ஆனால் இந்த விதியை மதியாலும் வெல்லலாம். நம் மனதில் எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை இருந்தால் எப்படிப்பட்ட விதியையும் வென்று விடலாம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.